ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் எம்ஜிஆர் நடித்த வீர ஜெகதீஷ் என்ற படம் வெளியான போது அண்ணன் சக்கரபாணிக்கும் தங்கமணிக்கும் திருமணமாகி ஒரு குழந்தையும் பிறந்துவிட்டது. அடுத்து இளைய மகன் எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து பார்க்க அன்னை சத்யா ஆசைப்பட்டார். ஆனால் எம்ஜிஆர் கதாநாயகனாகாமல் கை நிறைய சம்பாதிக்காமல் நான் கல்யாணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று வைராகியமாக இருந்தார். நேரடியாக சொன்னால் சரிப்பட்டு வராது என்று கருதிய அன்னை சத்யாவும் அண்ணன் சக்கரபாணியும் கலந்து பேசி வேறு முறையை கையாண்டனர். அன்னை சத்யா பாலக்காடு சென்றார். அங்கே பார்கவி என்ற பேரழகு கொண்ட பெண்ணை பார்த்தார். திருமண தேதியை அவர் நிச்சயம் செய்தார். ஏதாவது சொல்லி உடனே தம்பி எம்ஜிஆரை பாலக்காட்டுக்கு அனுப்பி வை என்று அண்ணன் சக்கரபாணிக்கு கடிதம் எழுதினார். சக்கரபாணியும் அம்மாவுக்கு உடம்பு சுகம் இல்லை, உடனே புறப்பட்டு போ, நான் பின்னால் வருகிறேன் என்று நாடகமாடியிருக்கிறார். அதனால் உடனே எம்ஜிஆர் பாலக்காடு புறப்பட்டு செல்கிறார். அங்கே சென்ற பிறகுதான் தெரிந்தது அம்மாவும் அண்ணனும் சேர்ந்து நடத்திய நாடகம். வேண்டா வெறுப்பாய் அன்னை சொன்னதற்காக வருங்கால மனைவி பார்கவியை பார்க்கிறார். அவருடைய பேரழகில் சுற்றி போகிறார். தாய் சொல்லை தட்டாமல் எம்ஜிஆர் பார்கவியை திருமணம் செய்து கொள்கிறார். கல்யாணமான சில மாதங்களிலேயே பார்கவி மாரடைப்பால் இறந்து போகிறார். எம்ஜிஆர் மெல்ல மெல்ல அந்த துயரத்திலிருந்து மீண்டு மறுபடியும் சினிமா வாய்ப்பு தேடலானார். மனைவி பார்கவி இறந்த சோகத்தில் இருந்த எம்ஜிஆருக்கு அன்னை சத்யா வேறொரு பெண்ணை திருமணம் செய்து வைக்க எண்ணினார். உடனே சதானந்தவதி என்ற பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தார். சதானந்தவதி கர்ப்பம் தரித்த போது காய்ச்ச நோயால் அவதிப்பட்டார். அந்த சமயத்தில் மருதநாட்டு இளவரசி படத்தில் நம் எம்ஜிஆர் வி என் ஜானகியும் நடித்து கொண்டிருந்தனர். தோற்றத்தில் முதல் மனைவி பார்கவி போலவே என் ஜானகியும் இருந்ததால் அவர்களுக்குள் நட்பு ஏற்பட்டு காதலாக மாறியது. இந்த நிலையில் மனைவி சதானந்தவதியின் உடல்நிலை மிகவும் மோசமாகி அவர் இறந்து விடுகிறார். அவர் இறந்ததற்கு பிறகு எம்ஜிஆர் ஜானகி அவர்களை கல்யாணம் செய்து கொள்கிறார்.